பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைக்கக்கூடிய முதல் கட்சியினுடைய தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மாநாட்டுல அழுத்தம் திருத்தமாக ஒரு விஷயத்தை பற்றி கூறியிருந்தார். அதாவது, எங்களோடு கூட்டணி வைப்பவர்களுக்கு ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. இந்த அறிவிப்பு கூட்டணி கட்சிகளிடையே ஒருவித சலசலப்பை ஏற்படுத்தியது. அந்த மாநாட்டிலும் தெரிவித்து விட்டார், திமுகவும் பாஜகவும் அரசியல்ல எனக்கு எதிரி அப்படிங்கிறத தெரிவித்து விட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி தமிழக வெற்றி கழகம் அடுத்த கட்ட நகர்வுகளை செய்து வருகிறது. தற்போது மாவட்ட செயலாளர்கள் நியமனம் உள்ளிட்ட பணிகள்ல தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். விரைவில் கட்சியினுடைய முதல் மாநில பொதுக்குழுவும் நடைபெற இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகள்ல தற்போது தமிழக வெற்றி கழகம் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. இந்த சமயத்துலதான் தமிழக வெற்றி கழகத்துல யாரெல்லாம் கூட்டணிக்கு வருவார்கள் அப்படிங்கிற ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருந்த நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழக கூட்டணிக்கு ஆதரவளிப்பதாக tamil nadu muslim league தலைவர் mustafa அறிவித்திருக்கிறார். இது மட்டுமல்ல, முஸ்லிம் லீக் நிர்வாகிகளோடு நேரடியாக தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் bussy anand, aadhav arjuna உள்ளிட்டோரை சந்தித்த அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக வெற்றி கழக கூட்டணியில தமிழக முஸ்லிம் லீக் இணையும் என கூறியிருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்திற்கு எதற்காக ஆதரவு அப்படிங்கிறத பற்றியும் சொல்லி இருக்கிறார். அதாவது, விஜய் கட்சியில துணைத் தலைவர் உள்ளிட்ட பல பொறுப்புகள்ல இஸ்லாமியர்களை அமர்த்தி இருக்கிறார். விஜய் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது அப்படிங்கிறத தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்ல, குறிப்பா விஜயின் மாநாட்டிலேயே ஹிஜாப் அணிந்த ஒரு இஸ்லாமிய பெண்ணை மேடையில் அமர வைத்தது இதுதான் முதல் முறை. சமூக நீதி கட்சி சிறுபான்மையினருக்காக கட்சி என சொல்லும் திமுக கூட இதுவரை அப்படி செய்யவில்லை. திமுக எங்களை ஏமாற்றி வருகிறது. வாக்குறுதி கொடுத்துவிட்டு அதனை செய்வதில்லை. எங்களுக்கு இடஒதுக்கீடு தருகிறோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கிறார்கள், ஆனால் செயல்பாட்டில் எதுவும் செய்யவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். இது மட்டுமல்ல, ரம்ஜான் மாதத்துல இஸ்லாமியர்கள் நடத்தும் நோன்பு விருந்துல கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் விஜயை சந்திக்க சென்றோம். நிச்சயமா அவர் கலந்து கொள்வேன் என சொல்லி இருக்கிறார். இதன் மூலமா எங்களுக்கு விஜய் மேல ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது. கட்சியின் முதல் மாநாட்டிலேயே கொள்கை ரீதியாக பாஜக எதிரி என சொல்லி இருப்பதன் மூலமா அவர் ஒரு நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார் அப்படிங்கிறத mustafa கூறியிருக்கிறார். இதன் காரணமாகத்தான் விஜயோடு கூட்டணி வைக்க தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கிறார். இது குறித்து அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்கிறார்கள் அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ, தமிழக வெற்றி கழகத்திற்கு யாரும் ஆதரவு கொடுக்காத நிலையில தற்போது வரை யாரும் இணைவதாக சொல்லவில்லை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தமிழ்நாடு முஸ்லீம் லீக்கின் ஆதரவு தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு பிளஸ் அப்படிங்கிறத கருத்துக்கள் தெரிவித்து வருகிறார்கள். நூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்துவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறத கருத்துக்களையும் அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகிறார்கள்.
இது தற்போது தமிழக அரசியல்ல கவனம் பெற்றிருக்கிறது.